என் பெயர் கு தொல்காப்பியம். நான் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் மூன்றாம் ஆண்டு மருத்துவம் பயில்கிறேன். தலைப்பு: எப்போதும் தேவை பெரியாரே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற புரட்சி கவி பாரதிதாசனின் கூற்றுக்கு இணங்க அன்னை தமிழின் அடிதொட்டு தொடங்குகிறேன். அன்பு வணக்கம். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும். ஆம், இவ்வாறு நம் புரட்சி கவி பாரதிதாசனாரால் புகழாரம் சூடப்பட்டவர் தான் நம் ஈரோட்டு சிஎம் வைக்கம் வீரர் தந்தை பெரியார். இவர் ஓர் ஒப்பற்ற சுய சிந்தனையாளர். இவருடைய சிந்தனை செறிவு சமூக வளர்ச்சியின் வித்து. இவருடைய சிந்தனைகள் யாவும் அறிவியலை அடிப்படையாக கொண்டதால் இவரை சமுதாய விஞ்ஞானி என்று கூறுவதில் எனக்கு எள்ளளவும் ஐயம். பச்சிலம் குழந்தைக்கு பால் இல்லையே, கற்சிலையாம் கடவுளுக்கு ஏனோ பாலாபிஷேகம் என்று அனைவரையும் சிந்திக்க வைத்தவர் நம் தந்தை பெரியார். பகுத்தறிவு கொண்டு எந்த ஒரு செயலையும் ஆராய்ந்து உன் அறிவுக்கு பட்டதை ஏற்றுக்கொள், படாததை தள்ளிவிடு என்று சொல்வதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஆளே இல்லை. ஏதோ இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு புத்தர் தோன்றி இவ்வுலகில் அறிவு புரட்சி செய்தார். அவ்வழியில் நம் தமிழகத்தில் பகுத்தறிவு புரட்சி செய்த பெருமை தந்தை பெரியாரையே தான். கள்ளுக்கடை மறியலை நிறுத்திவிட்டு வேறு நடவடிக்கை தொடரலாம் என்று மதன் மோகன் மாளவிகா காந்தியிடம் சொன்னபோது அதற்கு காந்தி சொன்னார், கள்ளுக்கடை மறியலை நிறுத்துவது என் கையில் இல்லை, ஈரோட்டில் உள்ள இரண்டு பெண்களிடம் உள்ளது என்று நாகம்மையாரையும் கண்ணம்மாவையும் குறிப்பிட்டார். இவ்வாறு இந்தியாவிலேயே முதன் முறையாக தன் வீட்டு பெண்களை பொது வாழ்க்கையில் ஈடுபடுத்தி மறியலில் பங்கெடுக்க வைத்த பெருமை தந்தை பெரியாரை சாரும். நின்றால் தீட்டு, நடந்தால் தீட்டு, பேசினால் தீட்டு என்று யாரையெல்லாம் இந்த சமுதாயம் தீட்டு என்று திட்டியதோ அப்பேற்பட்ட டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தீட்டு தீட்டு என்று தீட்டிக் கொடுத்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை முதன் முதலில் திருத்தியவர் நம் தந்தை பெரியார் தானே. இவர் பெண்ணுரிமைக்காக நிகழ்த்திய போராட்டங்கள் எண்ணிலடங்கா. கல்யாணம் என்றாலே ஒரு ஆண் ஒரு பெண்ணை வீட்டு வேலைக்காக அடிமை கொள்வது, அடித்தாலும் உதைத்தாலும் ஏன் என்று கேட்க கூட முடியாத அவல நிலை அன்று இருந்தது. ஆனால் இது தர்மம் அல்ல அதர்மம், இது தர்மம் அல்ல அதர்மம் என்று அனைவருக்கும் உணர்த்தியவர் நம் தந்தை பெரியார். கலப்பு திருமணத்தை கொண்டு வந்தார், விதவை மறுமணத்தை கொண்டு வந்தார். நம்ம எல்லாம் வடமொழி தூக்கிடும் தூம்பு, நம் ஒற்றுமை தன்னை குலைத்தந்த பாம்பு, தனித்து எங்கும் தன்மை தமிழனுக்குண்டு, தமிழே ஞாலத்தின் தாய்மொழி பண்டு என்று வடமொழியும் இந்தியும் தமிழை அடிமைப்படுத்தி இருந்த காலத்தில் இந்தி போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்தியை தமிழகத்திலிருந்து விரட்டி அடித்தார் நம் தந்தை Periyar. Periyar, the prophet of the new age, the Socrates of the Southeast Asia என்று யுனெஸ்கோவால் புகழாரம் சூடப்பட்டவர் தான் நம் பகுத்தறிவு பகலவன், அறிவு கூட்டின் திறவுகோல். எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்று சிந்திக்க வைத்தவர் நம் தந்தை பெரியார். இறுதியாக ஒன்று தோழர்களே, இன்று சில அறிஞர்கள் கேட்கும் கேள்வி என்ன தெரியுமா? பெரியார் அப்படி என்ன செய்தார் என்று. இவர்களுக்கெல்லாம் நான் கூறும் சரியான பதில், நீங்கள் அனைவரும் இப்படி கேள்வி கேட்க முடிகிறதே, அது என் தந்தை பெரியாரால் தான். சிலர் வரலாற்றில் வந்து போவார்கள், சிலர் மட்டும்தான் வரலாறாய் மாறி நிற்பார்கள். அப்படி வரலாறாய் மாறி நின்ற நம் தந்தை பெரியாரின் வழி நடப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.